இதுல இவ்வளோ திங்க போகிறோம், அதுலேயும் அவ்வளோ திங்க போகிறோம், இதுல இவ்வளோ திங்க போகிறோம்.
20 ரூபா பொரிக்கு 20 ரூபா காராப்பூந்தி. இது என்ன 40 ரூபா பொட்டுக்கடலை, இது ஒரு 20 ரூபா கடலை. பாருங்க எங்கள் வீட்டில் நடக்கிற கூத்தெல்லாம். இதில் நிறையா போட்டு தின்னாதான் நல்லா இருக்குமா. போய் ஒரு 20 ரூபா பாக்கெட் வாங்கிட்டு வரேன் எங்கள் அக்கா காரி.
கொஞ்சமாக கொடுப்பீங்க. நான் 20 ரூபா பாக்கெட் தான் போடலான்னு சொன்னேன். அவள் தான் 20 ரூபா பாக்கெட்டுமே போட்டுட்டா.
நீ மனுஷே கிடையாது. அல்லடி அல்லுன்னு மரியா அதுல அள்ளி போடுக்கிற, உன் வாய்க்குள்ள லோக்கு லோக்குன்னு அள்ளி போட்டுக்கிற. இதை நான் பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு.
கூட்டி சுத்தமான வீடு தான். தப்பா எதுவும் நினச்சிக்காதீங்க. ஏன்னா இதெல்லாம் காரம் கொஞ்சம் நிறையா இருக்குங்க.
ஐயோ வயிறு வலிக்குது. இங்கதானே ரணா ஒண்ணு கிடைச்சா. எங்க அம்மா பங்குக்கு பைய எடுத்து வந்துருச்சு.
எனக்கு கொஞ்சம் கொடுத்தா போதும்.
எனக்கும் கொஞ்சம் கொடுத்தா போதும்.
நல்லா தான் இருக்கு. கீழே போட்டாலும் டேஸ்ட் மாறல.
இது இப்படி
ஏய்!
ஏ, உடைக்காதீங்க, எல்லாம் பார்த்து.
காட்டுமா.
கொஞ்சம் பசிக்குங்களே.
போதும் போதும் போதும்.
அம்மாவுக்கு வெறும் காராப்பூந்தி மட்டும் தான் இருக்கு. இந்த கையிலே கொட்டி விட்டு பொறி திங்கிறத பொறி திங்கிறோம், பொறுக்கி திங்கிறோம், பொரிய பொறிக்கிறோம்.
பொட்டுக்கடலை கொட்டிட போது நல்லா எடுத்து வைங்க.